சுழுமுனையில் மூச்சு எழுத்து சுழுமுனையில் என்ன பண்ணணும் நடுநாடி வழியாக கீழே மூலாதாரத்திலே அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ப்ரீத் அவுட் பண்ணி மேலே விடணும் பிரீத் அவுட் பண்ணி எங்கே வேணால் தலையில் உள்ள உச்சிக்குள்ளியில் விடலாம் பின்னாடி பின்னாடி பிந்துல விடலாம் இல்லை இங்கே விடலாம் அப்படியே விட்டுட்டு இருக்கும்போது முதுத்தண்டு தண்டு நல்லா ஆக்டிவேட் ஆகும் முது தண்டு நரம்புலாம் ஆக்டிவேட் ஆகும் அங்கே இருக்க வர்ம புள்ளியெல்லாம் ஆக்டிவேட் ஆயிரும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிரும் காயம் என்றால் உடம்பு திரி என்றால் சுடர் நெற்றிக்கன் இதில் உள்ள இறை சக்தி அடைய சந்தி என்ற சுழ்முனை நாடியிலே நாடி சுத்தி செய்வதே சந்தியாக வந்தனோம் தியானத்திலிருந்து யாராவது வந்து கேட்டாங்கன்னா சொன்னா படிச்சுருக்கும் அதுதான் குறிக்கி அந்த மையப்புள்ளி கருப்பு கலராக அப்படியே கவனிச்சுட்டே வரணும் கணிச்சி முட்டக்கூடாது அப்படியே இருக்கணும் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிக்கலாம் ஆனால் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண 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 நடு நாடி பதிமூன்றாம் நாள் நடுநாடியின் மகாரகசியம் நடுநாடியின் செயல்கள் நடுநாடி உயிரோட்டத்தின் செயல்கள் நடுநாடி என்றால் என்ன நாடி அது பதினாடி என்று சொல்வார்கள் புருவத்தின் மையம் மனதின் மையப்புள்ளி என்று சொல்வார்கள் அந்த மையப்புள்ளியிலே நாடி இருக்கிறது அல்லவா ரெண்டையும் பிரிக்கிது இடமாக வளமாக பிரிக்கக்கூடிய அந்த நடுநாடியில் நடுநாடினா எப்படி கண்டுபிடிக்கிறது இரண்டு சுவாசமும் இரண்டு கதியிலே இரண்டு நாடியிலும் பரிபூரணமாக பூரணம் எப்படி கண்டுபிடிக்கிற உயிரோட்டம் ரெண்டுமே பரிபூரணமாக இருக்கும் ஒன்று ஒரு கலையிலேருந்து மாறக்காக ஒரு ஃபோர் மினிட்ஸ் எடுத்துக்கணும் வச்சுக்கோங்க அந்த ஃபோர் மினிட்ஸ் நடுநாடின்னு அர்த்தம் ஆனால் தியானத்திலே வாசி தியானத்திலே உள்கதி வெளிகதியாக நடுநாடியிலே உருவத்தின் மத்தியிலே நாம் கான்சென்ட்ரேட் பண்ணி உள்கதியாக ஒரே புள்ளியாக மைய புள்ளியாக அதை தாரணம் பண்ணும் பொழுது சுவாச தாரணம் பண்ணும் பொழுது அது நடுநாடியாக உள்கரியாக இங்கு தான் நடுநாடு இடகலை மகாரகசியம் பார்த்தாச்சு பெண்களை மகாரகசியம் பார்த்தாச்சு இடதுகளை என்றால் சந்திரகளை சக்திகளை சௌபாக்கியங்களை நமக்கு வேண்டியது விருப்பத்தை தரக்கூடிய இனிமை தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய அத்தனை சௌபாக்கியம் தரக்கூடிய இடதுகளை அதே தான் துன்பம் தருவோம் இடதுகளை பல ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது வலதுலேயும் ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது எந்த ஒரு நாடிகளும் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸ் இருக்குது வலது நாடி என்பது வலதுகளை என்பது தைரியத்தை கொடுக்கக்கூடிய வலிமையான நாடி சண்டை கட்டி ஜெயிக்கக்கூடிய வெப்பமான நாடி தொழில் நாடின்னு சொல்லுவாங்க பேர் தொழில் நாடி நாளே என்னது கடினமாக தான் இருக்கும் கடினமான தொழில்கள் அனைத்தும் ஃபிசிக்கல் பாடி வச்சு கடினமாக செய்யக்கூடிய அத்தனை ஆகட்டும் கண்டுபிடிக்கிறதாகட்டும் எல்லாமே வலது நாடி சாஃப்டான நம்ம மனசை சாந்தப்படுத்தி மனதில் இப்போ சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறாங்க அதெல்லாம் இடது நாடி ச நம மனோகாரகனை வைத்து வேலை செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் இடது நாடி அமிர்த நாடி என்று சொல்வார்கள் அமைதி நாடி அமைதிப்படுத்தக்கூடியது நம் மனசை அமைதிப்படுத்தக்கூடியது உடம்பிலே நீரோட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியது உடம்பிலே இருக்கின்ற நீர் எசன்ஸை அதிகப்படுத்தக்கூடியது உடம்பிலே கழிவுகளை எல்லாம் நீக்கக்கூடியது நாடி வலிமையை அதிகப்படுத்தக்கூடியது எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது தலையை பலப்படுத்தக்கூடியது ஸ்கெலட்டனை பலப்படுத்தக்கூடியது இந்த மாதிரி உடம்பை வலிமைப்படுத்தக்கூடியது வலது நாடி சரியா அப்போ இரண்டையும் பார்த்துட்டோம் அதில் செயல்கள் பார்த்துட்டோம் அந்தந்த செயல் அந்தந்த நாடியிலே உயிரோட்டம் பெறும் பொழுது நாம் செய்யும் பொழுது அது சௌபாக்கியமாக வெற்றியாக நடக்கிறது கரெக்டா தான ரூல் பதிமூன்றாம் நாள் நடுநாடி பயணம் நடுநாடி என்றால் என்ன சரி நடுநாடினா என்ன கண்டுபிடிக்கிறேன் ரெண்டையும் பார்க்குறேன் இதுலேயும் வருது இதுலேயும் அடிக்குது அப்புறம் ரெண்டும் ஜெயந்தான் நடுநாடி கரெக்டா நல்லா மேலங்களும் போகுது பெண்களை அடைச்சிருக்கு அப்ப எப்ப ஓபன் ஆகும் மனது மையப்புள்ளியை நோக்கி அடங்கும் பொழுது மனது மையப்புள்ளி பிராணனுள் லயப்படும் பொழுது பிராணன் மனதோடு பேராது அடங்க அங்க பிறப்பும் இறப்பும் இல்லைங்கிறான் நடுநாடிங்கிறான் அந்தி சந்தி அந்தி என்றால் சந்தி சூரிய உதயத்திற்கும் அஸ்தமனத்துக்கும் அந்த இடைப்பட்ட அஸ்தமனாகிற டயத்துல இருக்கிற சந்தி சூரிய உதயத்துல இருக்கின்ற சந்தி வெளிச்சத்தை கொடுக்க போறான் இருட்டு இருக்கு அந்த சந்தி இடைப்பட்ட அந்த கேப்பு தான் நடுநாடி ரோட்டில் போறோம் போயிட்டே இருக்க வண்டி ஒரு கேப் கிரியேட் ஆகுது அந்த கேப்பு தான் நடுநாடி அப்ப ஒரு இரண்டு செயலுக்கு இடையிலே ஒரு கேப் கிரியேட் அந்த கேப்பு தான் நடுநாடி அந்த கேப்பை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி கேப் அதிகப்படுத்தும் போது உள்கதியிலேருந்து வெளிவர முடியாது கேப் இப்படி இருக்குது இடது வலதாக ஓடிக்கொண்டிருக்கிறது உலகத்து காட்டுது நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணும்பொழுது நடுநாடியில் புருவ மத்தியிலே அதிகமாக வாசியை வாசிதாரணை மூச்சை கவனித்து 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 ரேசித்து ரேசித்து பழம்போது இரண்டு நாடிகளும் ஓடும் அப்போ இடது வளமாக ஓடுகின்ற உயிரோட்டமானது ரெண்டுமே மேலும் கீழும் கம்பி போல எங்கு இப்போ நாடி ஒன் ஹவருக்கு ஒருக்காவோ டூ ஹவருக்கு ஒருக்காவோ யாரா வந்தாலோ யாரா பொருளை தொட்டாலோ பலதாரப்பட்ட இடத்துக்கு போனாலும் மாறுது அப்போ மாறுற செகண்ட் வந்து என்ன வேணும் நாலு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ நிமிஷம் வேணால் எடுத்துக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளே மாறும் இல்லை நாலு நிமிஷம் எடுத்துக்காங்க மேக்சிமம் எடுத்தால் நாலு நிமிஷத்தில் ஒரு இருந்து இன்னொரு நாடிக்கு மாறும் மாற்ற நடக்கும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் அப்போ இந்த நடுநாடி மாறுற அந்த கேப்பில் ரெண்டும் இயங்கும் அப்போ மனம் அமைதியாக இருக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்கள் மனம் அமைதி அடையும் அப்ப நடுநாடியிலே செயல்புரியக்கூடாது அப்போ தியானத்தில் இருப்பவனு எதா செயல்புரிகிறானா இல்லை எதை வேண்டுகிறான் எனக்கு நல்லது நடக்கணும் வேண்டுகிறான் இறை இறைவனுக்கிட்ட வேண்டி நம்ம சில விஷயத்தை எடுத்துக்கிறான் உடம்பு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறான் பிராணி கீழிம் பண்ணுறான் டெலிபதி பண்ணுறான் நம்ம உடம்பை வந்து என்ன பண்ணுறான் ஆனந்தமயமாக மாற்றுறான் கரெக்டாக இப்போ நடுநாடிங்கிறது ஒரு விஷயத்தை வாசி மூச்சை கவனித்து தாரணை பண்ண மூச்சை காரணம் உள்ளே போகுது வெளி வருது ரன்பாடி ஒரு பலூன் வந்து இப்படி இருக்குது இதுதான் முதுகுத்தண்டு கரெக்டா இப்ப இழுக்கிற மூச்சுங்கிறது பலூன் இது இப்படி விரியுது புரியுதா இந்த பலூனை இழுத்துறேன் இப்படி இருக்கு மூச்சு எழுக்கிறேன் இது முதுகு தண்டு மூச்சை விடும் போது என்ன பண்ணுது மேலே இந்த முதுகு தண்டு மேல உரசிட்டு போற மாதிரி ஃபீல் பண்ணும் உள்கதியாக இப்படி பாம்பு சுருண்டு கிடக்குது பாம்பு சுருண்டு கிடக்குது அடி முதுகுல எந்திரிச்சு நிக்கிற மாதிரி பிரீத் அவுட் பண்ணணும் சளிக்கு மூக்கு சென்று மாதிரி என்ன அடிக்கும் போது முதுகு தண்டு வலிக்கும் அப்படிதான் பிரீத் பண்ணணும் மூச்சு எழுத்து சுழுமுனையில் என்ன பண்ணணும் நடுநாடி வழியாக கீழே மூலாதாரத்திலே அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பிரீத் அவுட் பண்ணி மேலே விடணும் பிரீத் அவுட் பண்ணி எங்க வேணா தலையில உள்ள உச்சி குழியில் விடலாம் பின்னாடி பின்னாடி பிந்துவில் விடலாம் இல்ல இங்கே விடலாம் அப்படியே விட்டுட்டு இருக்கும்போது முதுகுத்தண்டு நல்லா ஆக்டிவேட்டாக முது தண்டு நரம்புலாம் ஆக்டிவேட் ஆகும் அங்கே இருக்க வறும புள்ளியெல்லாம் ஆக்டிவேட் ஆயிருக்கும் நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும் ஃப்ரண்ட் பாடி இழுக்கிறதுல ஃப்ரெண்ட் பாடி சரியா அப்போ ஃப்ரெண்ட் பாடி பழகணும் ஃபஸ்ட்டு இழுக்கிறேன் நான் போய் கவனிக்கிறேன் வெளிவுட்றேன் இழுக்கிறேன் அங்கே ஒரு ஹீட்டை உணர்றேன் வெளி விடும் போது ரோமத்தி அதில் உச்சி குழி குளிர்ச்சியாக இருக்குது இப்படியே பண்ண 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 உறுப்புகள் அனைத்தும் சிவக்கும் ரோமம் கறுக்கும் ஃப்ரெண்டில் க்ளீனிங் டெய்லி காலையில் ஒரு நூறு தடவை மத்தியான ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி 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 க்ளீன் பண்ணுங்கள் அப்புறம் பேக் சைட் பண்ணுங்கள் ப்ரீத்தின் பண்ணுறேன் கீழே போய் மூடாதாரத்தில் அடிக்குது முதுகத்தட்டை மட்டும் பிரீத்தின் பிரீத் தாரணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதான் தாரணம் அது ஓடுறத உட்கவனிச்சிக்கிட்டே இருக்கேன் மேலே கீழே அப்புறம் தான் என்ன ஒன்றும் இப்படி ரவுண்டு கட்டி சுத்தணும் இதுதான் பண்ண பண்ண பாடி ஸ்ட்ரென்த் ஆகும் அப்புறம் உள்கதி ஓட்டணும் இப்படி நடுநாடி அந்த நடுநாடி என்பது தியானத்திலே இருக்கும்போது தியானம் முத்தரை வைத்து தியானத்திலே மூச்சை கவனிக்கிறோம் உள்ள போது உள்ள போகுது உள்ள புள்ளியில் போயிட்டு தொண்டைக்குள்ள மேலடி கவனிச்சுட்டு நம்மளா இழுக்கக்கூடாது வெளியே விடக்கூடாது அது எப்படி போகுது என்று கவனிக்க வேண்டும் உருவமத்திலே கவனிக்க கவனிக்க இடது நாடிகளும் ஆனந்தமாக பரிபூரணமாக எப்படி உயிரோட்டம் பெற்றது அது மாதிரி இயங்கும் அப்போ மனம் லயப்பட்டு இருக்கும் மனசில் ஆனந்தம் உற்பத்தி ஆகும் ஒரு பலம் வாய்ந்தவனாக இருக்கும் சிலுக்கும் அவன் நடுநாடி அப்ப நடுநாடி மகாரகசியமான நடராஜபதி வள்ளல் பெருமான் திருவருற்பாலே சொல்கிறார் பாருன் நடுநாடி நடுநாடி நடமாடும் பதியே பதி நடுநாடியிலிருந்து பதியான இறைவன் நடனமாடுகிறான் இந்த உலகத்தையெல்லாம் நடனமாடி அவன்தான் கேலக்சி அண்ட பரகீரண்ட எல்லாத்திலும் நடமாடுகிறான் நடராஜ நடராஜ நிதியே அவனோட நியதி அவனோட நியதிகள் தான் உலகம் இயங்குகிறது அகில பிரமாண்டம் அத்தனையும் அண்ட அண்டங்கள் கோடி அனைத்தும் அவனுடைய நடுநாடியிலே இயங்குகிறது சரியா அது புள்ளியில இயங்குகிறது நடுநாடியோடு கூடி நடமாடும் புரியுதுங்களா நடுநாடியோடு கூடி நடமாடும் உருவே அந்த இடதுகளையாகட்டும் விங்களையாகட்டும் அந்த உருவம் அந்த உருவம் உலகத்தின் தோற்றம் அதுக்குள்ளே இயங்குகிறது நடராஜ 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 குருவே அவன்தான் குரு மனதின் மையப்புள்ளியான மனமே குரு அங்கிருந்துதான் உற்பத்தியாகிறது உலகம் அவன்தான் குரு அவனை நான் வணங்குகிறேன் என் மனத்தை நான் குருவாக என்று நடராஜபதியே இருந்து அவனை வழிபடுகிறேன் அவனே ஜீவனாக இருக்கிறான் நடுநாடி நடமாடும்பமே அவன் தான் நலம் நலமாகக்கூடியவன் நடுநாடி இடநாடி நடமாடும் நலமே இப்படியாக நடுநாடியானது ஆழ்ந்த கான்சென்ட்ரேட் பண்ணும் பொழுது நாம் எவ்வளவுக்குள்ள கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த கதியை நடுநாடியான பதியில் நம்ம வச்சு தாரணம் பண்ணும் பொழுது மேல்கதியாக உற்று நோக்கி பார்த்து அதுலேயே லயத்து இருக்கும் பொழுது லாடகத்திற்கு மேலே லாடகனா இதான் லாடகம் லாடகத்துக்கு மேலே லயக்கணும் அந்த லாடகத்துக்கு மேலே அதாவது புருவத்துக்கு பிறையாட்டு இருக்கும் அதான் லாடகம் அந்த லாடகத்துக்கு மேலே ஒவ்வொரு கலையாக மேலே போய்வான் வா குழி வரை அப்போ அங்கே வந்து லயப்படும் பொழுது அதாவது பன்னெண்டு அங்குலத்தில் பதினாறு கலை இருக்குது பன்னெண்டு அங்குளத்தில் பதினாறு கலை பயணமாகும் சுந்தரம் அப்போ நாம் கா கான்சென்ட் பண்ணும்போது உடனே எங்கடா இருக்கு அதெல்லாம் எங்கட கான்சென்ட் பண்ணும்போதே அங்கே போகும் அதனுடைய இடத்துல அது போகும் நீங்கள் எங்கே பண்ணாலும் மனசை சுருக்கும் பொழுது அங்கே போயிடும் மனசு எங்கேருந்து வந்தோ அங்கே தான் அது போய் லயப்படும் அப்போ மனம் லயப்படும் பொழுது இரண்டு நாடிகள் ஓடும் வலதுகளையும் ஃப்ரீயாக ஓடும் இடதுகளையும் ரெண்டும் பரிபூர்ணமாக இருக்கும் சரிடா அதுதான் நடுநாடி அதுக்கு நல்ல தியானத்தில் இருக்கும்போது உணர முடியும் வெளியில் இருக்கிறது குற்றம் மாறுறதெல்லாம் இடையிலிடையில் இருக்கலாம் குற்றம் அதை வேணாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இப்போ தியானத்துலேருந்து யாராவது வந்து கேட்டாங்கன்னா சொன்னால் படிச்சிது அதுதான் எல்லா காரியத்தையும் நாசம் செய்யும் இந்த நடுநாடியில் ஏதாவது போய் பண்ணிட்டு இருக்கும்போது செயல் புரிய மாட்டோம் பண்ணால் நாசம் ஆயிடும் விதி ஒன்று சுழுமனை நாடியிலே சில நேரங்களில் இயங்கும் ஒரு நாடி உயிரோட்டத்திலிருந்து அடுத்த நாடிக்கு மாறும் பொழுது நடுநாடி ஓடும் குற்றமுள்ள நாடி தான் அப்போது எந்த வெளி உலக காரியங்களையும் செய்யாமல் தியானம் வாசியோகம் மந்திர ஓதுதல் சும்மா இருத்தல் நாம் அனைத்து காரியங்களும் சௌபாக்கியமாக மாற வழி கொடுக்கும் சும்மா இருக்கணும் எந்த செயலும் செய்யக்கூடாது நம்ம வேணுங்கிறத நினச்சிக்கலாம் வேணுங்கிறத ஆல்ஃபா ஆல்ஃபா தியானங்கிறத சொல்லுவான் ஆல்ஃபா தியானம் தாண்டி உள்ளே போகும் ஃபிசிக்கல் வேலை செய்யக்கூடாது இது ரெண்டு நடுநாடியிலே சாபம் கொடுத்தால் அது சாபமாயிடும் நடுநாடி இருக்கும்போது தியானம் ஆழ்ந்த தியானத்துல இருந்து சாபம் கொடுத்தோம்னா அது அப்படியே கேட்கும் நடுநாடி வரம் கொடுத்தாலும் அது வரமாகும் நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள் விதி மூணு நடுநாடிலே அக்னி சுரூபமாக எரிந்து கொண்டிருக்கும் இடமானதால் அது காரிய தடையாக அக்னி இறையனுடைய பதியினுடைய நடராஜ பதி இருக்கும் இடம் நலமாக இருக்கக்கூடிய இடம் பலமாக இருக்கக்கூடிய இடம் இதில் யாதொரு காரியம் செய்யலாகாது அப்ப புரிஞ்சுங்க யாதொரு காரியம் செய்யலாகாது விதி மூ எப்பொழுதும் தப்பி இரண்டு நாளில் சென்று இருக்கிறதோ அப்போது அவனுக்கு அசுப பலம் தான் நடக்கும் அப்போ இரண்டு நாளிலும் எந்த செயலும் செய்யக்கூடாது நடக்கும் நடுநாடையில் எப்பேற்பட்ட குரூரமான செயலையும் சௌபாக்கியம் எந்த செயலும் செய்யலாகாது இது வந்து ஆல்ரெடி இருக்கிறது விளக்கம் வந்து அதே தான் விதி அஞ்சு நடுநாடியிலிருந்து அடுத்த நாடிக்கு அங்கே ஒரு ஐந்து நிறுவனம் எக்ஸாம்பிள் இடகளை கொஞ்ச நேரம் உயிரோட்டம் அதன் பிறகு பெண்களை மாறி ஐந்து இப்படி ஒரு மணி நேரம் மேல் ஓடாமல் மாறி ஓடுமானால் அவனுக்கு எல்லா சங்கடமும் வந்து சேரும் அதான் ஒரு நாடியிலிருந்து அடுத்த நாடிக்கு அஞ்சு நிமிடத்துக்கு மாறிட்டே இருக்கு இடகளை கொஞ்ச நேரம் ஓடுது ஒரு மணி நேரம் ஓடலை உடனே அது கொஞ்ச நேரத்தில் மாறிடுது இப்படியே மாறிட்டு இருந்தா எல்லா சங்கடங்களும் வரும் சரியா விதியாறு ஜீவசமாதி நடுநாடியிலே பிரம்ம கபாலத்திலே வாசியை ஊதி ஏற்றுதல் இந்த நாடியே பிரம்ம கபாலத்தில் பிரம்மத்தின் கபாலமானது நாசியின் ஒடியிலிருந்து பன்னிரண்டு விரலிடையிலே கபாலம் இருக்கிறது அந்த உச்சிக்குழி இருக்கிறது அங்கே ஊதி ஊதி உண்ணாக்கின் வழியாக ஊதுனா ஒளி கொடுக்கும் சரியா எல்லா எல்லா எந்த காலமான நடுநாடியில் பயணம் செய்யக்கூடாது அப்படி செய்தால் மரணம் கூட சம்பவிக்கும் துன்பம் ஏற்படும் மரணத்துக்கு கொள்ளான துன்பம் சரியா நடுநாட்டில் கொண்டு போகக்கூடாது எட்டு சந்தியா வந்தனம் என்பது பகல் இரவு அதாவது சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் செய்யும் காரியத்தைத்தான் ஜபமா காயத்தை சிம் வந்தது ஜபம் என்றாங்க காயம் என்றால் உடம்பு திரி என்றால் சுடர் நெற்றிக்கன் இதில் உள்ள இறை சக்தி அடைய சந்தி என்ற சுழுமுனை நாடியிலே நாடி சுத்தி செய்வதே சந்தியாவந்தனம் வந்தனம் சந்தியா வந்தனங்க என்ன பண்ணுறோம் அங்கே நாடி சுத்தி பண்ணிகிட்டே இருப்பாங்க பிராமின்ஸ் புரியுதுங்களா அந்த சந்தியா ஒரிஜினல் விளக்கம் சந்தியா வந்தனம் என்பது பகல் இரவு அதாவது வெளிச்சத்தை கொடுக்க கண்ணை மொழிகிட்டே உள்ளே வந்து தூக்கத்துக்கு போகிற இருட்டு மனம் உற்பத்தி ஆகிடுச்சி வெளிச்சம் ரெண்டு வந்துருச்சா பகல் இரவு அதாவது சூரியன் உதிக்கும் போது மனம் உதிக்கும் போது மறையும் போது செய்யும் காயத்ரி ஜபமாகும் வெளியில் செய்கிறாங்க அது உள்ளே செய்யணும் காயம் என்றால் உடம்புன்னு தெரியும் திரி என்றால் சுடர் நெற்றிக்கண் இதில் உள்ள இறை சக்தி அடைய சந்தி என்ற சுழுமன் சந்தினா ஒரு சந்திக்கின்ற இடம் இடதுகளை சந்திக்கின்ற இடம் நாடி அது கூடுகின்ற நாடி மிங்கலை நாடி வெட்டுகின்ற நாடி இரண்டும் வெட்டும் பொழுது ஒரு மையப்புள்ளி இருக்குதா அதான் சுழுமனை நாடி அதான் மையப்புள்ளி நாடி நாடியிலே நாடி சுத்தி செய்த சந்தியா வந்தனம் என்பதாக அப்போ நடுநாடியில் நாடி சுற்றி கொண்டோம் இதைத்தான் சித்தர்கள் சந்தியா என்று அழைக்கிறான் அவன் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றது தியான தாரணையில் வரும் இது ஒம்பது சுழுமுனையில் தியானம் மேலும் கீழும் ஓடும் சோகம் மந்திரத்தை நாடி சுத்தி செய்தாலும் இரு நாடியை ஓட வைக்கும் விதி ஒம்பது என்ன சொல்லுதுன்னா சுழுமுனையில் தியானம் சுழுமனை நாடி வர்றது தான் சுழுமனை நாடி அது அப்படியே போய் முகலத்தின் வழியே அந்த நாடியானது அப்படியே நடுநாடு பூர்வமத்தியோட ஆகும் மேலும் கீழும் ஓடுகின்ற சோஹம் சோனு இந்த மூக்களுடைய இந்த தண்டுல போகுது உள்நோக்கி அடிக்கிது மூக்கின் நுனியே பண்ண பண்ண இதை சுத்தி ஒரு மின்காந்த உற்பத்தி ஆகும் லைட்டாக அழுக்கிறேன் அந்த மூச்சு மூச்சானது உள்ளே போகும்போது இந்த எலும்பை டச் பண்ணிவிட்டு போகிற மாதிரியே நான் நினைக்கிறேன் அதே மாதிரி டச் பண்ணிட்டு வெளியே வருது உள்ளே போகுது சிவ என்று உள்ளே போகுது சிவ என்று வெளியே வருது தியானம் எப்படி சோன்னு உள்ளே போகுது ஹம்முன்னு வெளியே வருது இப்படி இங்கே போகுது இங்கே இருக்குது அங்கேயே தான் ஊதுறேன் அப்போ இழுக்கிறது ஒரு இடத்துல மையப்புள்ளி வச்சுரு அங்கே ஊதிக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே நாடி சுத்தி செய்யும் பொழுது இரு நாடி ஓட வைக்க முடியும் இரண்டு நாடி அப்படியே பரிமூரணமாக மனம் ஒரு பொருளின் மீது குவிக்கும் பொழுது இல்லை ஒரு மையப்புள்ளி ஒரு செவத்தில் வச்சு ஒரு அட்டையாட்டை வச்சுட்டு அதில் ஒரு கருப்பு கலரில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அதே கான்சன்ட்ரேட் பண்ணுறது இதில் கண்ணு ரெண்டே ஒரு அது அப்படியே ரவுண்டை கான்செர்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு நாடி ஓடும் இல்லை ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடியில் ஒரு தீபத்தை கான்செப்ட் பண்ணி டெய்லி பதினிஷம் கான்சென்ட் பண்ணிவிட்டோம் ரெண்டு கண்ணையும் அப்படியே கண் விழி அப்படியே கனெக்டட் டூ பிச்சு விட்டு உள்ளே போய் அழுத்தம் தான் அப்புறம் பீனியல் அது வழியாக போகும் அப்படியே கான்சென்ட் பண்ணுங்கள் அந்த கண்வழி மூச்சு அப்படியே போக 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 அப்படியே ரெண்டு நாடி ஓட சரியா ஒரு சுழுமணியாக மாறிட்டு தாரணம் அதுக்கு பேர் தாரணம் எண்ணங்கள் அற்று இருக்கும்போது சுழுமுனை இயங்கும் தாரணை பயிற்சி தொடர்ந்து செய்ய தியானம் கைகூடும் அப்போது நடுநாடி சுவாசம் நன்றாகும் இதை இறை உணர்வு ஆற்றல் என்பார் அதில் நீங்கள் வந்து அந்த மாதிரி உணர்ந்து ஒரு ஃபீல் குளிர்ச்சியாக ஃபீலானவனே நமக்கு வேண்டியதை நினச்சிக்கணும் டக்குன்னு அது நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிங்கன்னா அதில் போய் ஸ்டோர் ஆகி சித்தத்தில் போய் ஸ்டோர் ஆகி புரிஞ்சுக்கிட்டீங்களா இதான் ரகசியம் நடுநாடி தியானங்கிறது இதுதான் ஃபோன் இழுக்கிறேன் காற்று உள்ளே ஃபுல்லாக போயிட்டு இங்கே நிற்கிது இழுத்துடுறேன் கும்பகம் பண்ணுறேன் இந்த இடத்துல நேசிக்கிறேன் ஊதுறேன் அதே இடத்துல ஊதி நிறுத்துறேன் ஊதி நிறுத்திட்டு ஒரு கணம் தெரியுது பண்ணி பாருங்கள் இந்த தியான ஹம்ச தியானத்தை பண்ணி பாருங்கள் தியானம் பேர் ஷோஹம் தியானம் ஹம்ச தியானம் ஹம்ச ஈக்குவல் ப்ரீத்திங் வாங்கும் அது அப்படின்னா பிரீத்திங் பண்ணுறேன் ரெண்டு செகண்டு ரெண்டு செகண்ட் இங்கே ஹோல்டு பண்ணுறேன் ரெண்டு செகண்ட் விடுறேன் வெளியே ரெண்டு செகண்ட் இழுக்கலை ரெண்டு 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 இழுத்தல் ரெண்டு செகண்டு ஹோல்டு பூர்வமத்தியில் ஹோல்டு பண்ணுறது ரெண்டு செகண்டு வெளியே விடுறது ரெண்டு செகண்டு இழுக்கலை கேவல கும்பகம் நான் இழுக்கவே இல்லை ரெண்டு செகண்ட் விட்டு இழுத்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும் லயப்படுத்து இது ஒம்போது வந்து வாசியை பிடிக்கும் ஒரு தியானம் சுழுமுனை நாடியை ஆக்டிவேட் பண்ணுற தியானம் பத்தாவது வாசலை ஓப்பன் பண்ணுற தியானம் தாரணா அப்படிம்பாங்க வாசி தாரணாம்பாங்க நல்லா படிங்க முனையில் தியானம் மேலும் கீழும் ஓடும் நடுநாடியில் மேலும் கீழும் ஓடும் சோகம் ஹம்ச அதான் தான் ஹம்சமாக மாறும் மந்திரத்தை நாடி சுத்தி செய்தால் நாடி சுத்தினா அப்படியே போறதையும் மறதையும் அப்படியே கவனித்து நாடி சுத்தி பண்ணுறது புரியுதா உள்கதி வெளிகதி உள்கதி வெளிகதி சரியா இரு நாடியையும் ஓட வைக்க முடியும் அப்போ இரு நாடி ஓடுதுன்னு என்ன சுழமுனையும் என்ன அது ஆக்டிவேட்டில் இருக்கும் நடு நடுநாடி ஆக்டிவேட்டில் இருக்கும்னு அர்த்தம் மறு பொருளின் மீது குவிக்கும் பொழுதும் அப்போ ஒரு செவத்தில் வந்து ஒரு அட்டையை வச்சு அதில் ஒரு கருப்பு கலராக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணும் ரெண்டு கண்ணையும் ஒருநிலைப்படுத்தி இப்படி சுருக்கி அந்த மையப்புள்ளி கருப்பு கலராக அப்படியே கவனிச்சுட்டே வரணும் கண் சிமிட்டக்கூடாது அப்படியே இருக்கணும் கொஞ்ச நேரம் கழிச்சு முடிக்கலாம் ஆனால் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண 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 நடு நாடிக்கணும் ஒரு ரெண்டு அடியில் ஒரு தீபத்தை வச்சுக்கணும் அந்த தீபத்தை கவனிச்சுட்டே வாங்க ரெண்டு கண் வழியாக பார்த்துக்கிட்டே இருங்க நடு இந்த ஓட்டத்தோட சேர்த்து பாருங்கள் அங்கே போகுது வருது போகுது வருதுன்னு அப்படியே கவனிச்சுட்டே இருங்க நாடி ஓடும் ஒரு பொருளை கவனிச்சா நாடி ஓடும் ஒரு வாட்ரு எடுத்துக்கோங்க கிண்ணத்தில் ஒரு வாட்ரு எடுத்துக்கோங்க அப்படியே தண்ணி அப்படியே ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கேன் தண்ணி எப்படி இருக்குது தண்ணி அப்படியே குளு குழு குழுன்னு இருக்கா அப்படியே ஆராய்ச்சி பண்ணி பண்ணி தண்ணிக்குள்ளேயே மூழ்கி போகிறேன் ரெண்டு நாடி ஓடும் சரியா நிலத்தை பார்க்குறேன் நிலத்தை அப்படியே கவனிச்சுட்டே இருக்கேன் ரெண்டு நாடி ஓடும் காற்றை கவனிச்சுட்டே இருக்கேன் ஒன்று நீர் சொல்லிட்டேன் நிலம் சொல்லிட்டேன் காற்று உள்போது காற்று சிவன்னு போது அம்முன்னு பூர்வ மத்தியில அடிக்குது அப்போ போகும்போது இது மேல டச் பண்ணுறத நான் ஃபீல் பண்றேன் போகுதா காற்று இந்த எலும்பு மேல மூக்கோடைய எலும்பு இருக்குல்ல அதில் டச் பண்ணி அழகா குளுமையாக போய்கிறது குளுமையாக போயிடுச்சு எங்க போய் நிற்கிது இங்கே நிக்குது பூர்வ வெளி விடுறேன் ரேசிக்கிறேன் அதே இடத்துல ரேசிக்கிறேன் இழுக்கிறது ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணுறது ரெண்டு செகண்ட் விடுறது ரெண்டு செகண்ட் விட்டதுக்கப்புறம் இழுக்காமல் இருக்கிறது ரெண்டு செகண்ட் மறுக்கா இழுக்கிறேன் போகுது டச் ஆகுது இது மேலே ரெண்டு செகண்ட் ஹோல்டு இழுக்கலை ரெண்டு செகண்ட் ஹோல்டு அப்படியே கதியாக ஓடும் பொழுது நடுநாடி இயங்க ஆரம்பிச்சிடும் புரியுதுங்களா இதுதான் வந்து வாசி தியானம் இப்போ நடுநாடு இயங்கும் பொழுது ரெண்டு கதியில் நம்ம தியானம் பண்ணிட்டே இருங்க வாசி தியானம் பண்ண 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 ஆற்றல் பெருகும் ஆற்றல் ஆற்றல் பெருகும் அதில் என்ன வேணா நிகழ்த்திக்கலாம் உடம்புல பிராணசக்தி தேதிப்படுத்திக்கலாம் இரண்டு நடிகள் ஓடும் பொழுது இரண்டு நடுநாடிகள் ஓடும் பொழுது முதுகுத்தண்டு சென்ற இயங்கும் அப்போ இடது வளமாக இருக்கின்ற நரம்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக சக்தி பெறுகிறது அப்போ சென்டர் நாடியான சுழுமனை நல்லா ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த டிஸ்கிலிருந்து பிரிகின்ற நரம்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக என்ன பண்ணுது கம்யூனிகேட் பண்ணுது எல்லாருக்கனுக்கும் பரிபூர்ணமாக எல்லா கம்யூனிகேட் ஆச்சுன்னா என்ன ஆகுது எல்லா்கனுக்கும் எனர்ஜி கிடைக்கும் ஆற்றல் பெறும் சரியா இதுதான் முதுகுத்தண்டு தியானம் நடுநாடி தியானம் அதே வெளிகதியாக ஒரே நாடியாக மேலும் பண்ணலாம் முழு மூலாதாரத்தில் போய் அடிச்சுட்டு அடிச்சுட்டு வர்றதா நினைச்சுக்கலாம் மூலாதாரங்கிற சக்தி மேலே இருக்கின்ற சிவனை கனெக்ட் பண்ணுறது வாசி அப்போ இப்படி பண்ண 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 அதுவே மேலே வந்துடும் சரண் ஓடும் அதான் ரூல் இப்போ இதுக்கு இன்னொரு தியானம் இருக்குது சிவ சிவான்னு பண்ணலாம் சிவ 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 நெல்லுக்குத்த வாரியாடி கொஞ்ச நேரம் இன்னைக்குதான் பிடிச்சிக்கிட்டேன் கொஞ்ச நேரம் இழ எடுக்கல கொஞ்சம் விடுறது பார்த்தா ஃபாஸ்ட்டு கொஞ்சம் புரியா ஊதுறது வந்து நல்ல மேலே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஊதணும் இந்த ஃபோர்ஸாக கீழே இருக்குது அப்போ இங்கே ஃபோர்ஸாக இப்படி அடிக்கணும் மேலுக்கறிய இப்படி இப்படி பண்ணுங்க ஆக்டிவேட்டை சரியா இதுதான் ஒன்பதாவது நிதி